ரோலாக நடிச்சா இந்த படத்துக்கு அவர் வராததுக்கு என்ன காரணம்? சக்ஸஸ் மீட்டுக்கு நீங்கள் பேசும்போதும் அவரோட பேரை மென்ஷன் பண்ணாம விட்டீங்க. அது ஏன் அதை மறந்தீங்க?
இல்லை சார், எல்லா ஆக்டர்ஸும் பொதுவாக நான் நன்றி தெரிவிச்சுட்டேன் சார். எல்லாருமே எல்லாருமே இதில் ஃபேமிலி ப்ளஸ் இதில் இருந்த சின்ன ஆக்டர்ஸ்லேருந்து சத்யராஜ் சார் வரைக்கும் நான் பொதுவாக எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சிட்டேன். சத்யராஜ் சார் வராததுக்கு காரணம் டேட்டு இஷ்யூ தான் சார், வேறு எதுவும் இல்லை.
அப்புறம் அடுத்த படம் ஒரு சரித்திர படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காளி வெங்கட் சார் சொல்கிறாரு.
ஆமாம் சார்.
அது என்ன மாதிரி கதை, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா பேன் இண்டியா படமா? ஏன்னா குறுகிய பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்திருக்கீங்க. பெரிய படம் வாய்ப்பு ஏதாவது வந்திருக்கா, இல்லை பேன் இண்டியா படமாக இருக்குமா?
இல்லை சார், வாய் இல்லை, நான் ஃப இந்த ஸ்க்ரீன் ப்ளே முன்னாடி ஃபஸ்ட்டு அது அந்த பீரியட் ஃபிலிம் தான் சார் எழுதினேன். அது வந்து என்னோடய ஷார்ட் ஃபிலிம் புறம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். ஒரு புறநானூறு போயம் பேஸ் பண்ண படம் அது. ஸோ கிட்டத்தட்ட அந்த போயமோட ஒரு கண்டினியூஷனாக தான் அந்த கதையை நான் எழுதினேன். ஸோ ஃபஸ்ட்டு படத்துலேயே அவ்வளோ பெரிய படம் எடுக்க முடியாதுன்றனால சின்னதாக ஒன்று பண்ணலான்னா இந்த ஸ்க்ரீன் ப்ளே நான் எழுதினேன். அது வந்து பேன் இண்டியான்னு எனக்கு தெரியல சார். அது ஆனால் ஒரு ப்ராப்பரான தமிழ் ஹிஸ்ட்ரி கதை. அதாவது சங்கம் லிட்ரேச்சரில் நம்ம படித்த குறிப்பு குறிப்புகள்லாம் இருக்குல்ல, ஊர் இந்த மாதிரி இருந்தது, இந்த மாதிரி உணவு முறை இருந்தது, இந்த மாதிரி துணி இந்த மாதிரி துணி போட்டாங்க, இலையில துணி கட்டிக்கிட்டாங்க. ஸோ என்னென்னலாம் அதில் டாக்குமெண்ட்டாக படிக்கிறோமோ அதுக்கு பேஸ் பண்ணி கிரவுண்டடாக இருக்கும் சார். பீரியட் ஃபிலிம் ஸ்கிரிப்ட் என்கிட்ட இருக்குது. நான் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கணும் சார். அதான் பிளான்.